ஏன்னா இந்த டிசம்பர் மாதம் என்பது தமிழ் மாதத்தின் கார்த்திகை பதினஞ்சு மார்கழி பதினஞ்சு தேதியை உள்ளடக்கிய காலகட்டங்கள். அதனால் இந்த காலங்களில் யாரெல்லாம் வெளிநாடு டூர் போகணும், ட்ராவல் போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் ஆகலாம். அதற்கான வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ வேகமாக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோ வேகமாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் பெரிய லெவலில் இருக்கணும், ப்ராடட் மைண்டாக இருக்கணும், குறுகிய எண்ணங்கள் வேண்டாம். சிந்தனைகளும் பெரிய லெவலில் இருக்கணும். லைஃப்பில் உங்கள் ஆம்பிஷன் என்ன, நோக்கம் என்ன? யாரையும் நம்பி தான் வாழணும், யாரையும் நம்பாமல் இருக்க முடியாது. எல்லோருடைய சந்தேக கண் கொண்டு பார்க்காதீங்க. இந்த மாதமும் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. யாரையாவது நீங்கள் நம்பி செயல்படுங்க, வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. dhanusu ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஹையர் ஸ்டடி இருக்குது, ஹையர் எஜுகேஷன் இருக்குது. அது உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை செய்யும். யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும் தாராளமாக சேஞ்ச் பண்ணுங்கள். நான் கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறவங்க மூவ் பண்ணுங்கள். dhanusu ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். அவருமே சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதி. இந்த மாதத்தில் உங்களுடைய இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதா உங்களுக்கு சிறப்பு. அப்படி இருந்தாலே யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் நல்லா இருக்குது. இது வரைக்கும் வாழ்க்கையில் உழைச்சி சம்பாதிச்ச பணம் எதாவது மிஞ்சி இருக்கான்னா பெருசாக ஒன்றும் இல்லை. இந்த மாதம் ஏதோ கையில் பணம் இருக்கும். அதே சமயத்தில் அதற்கான செலவினங்கள் உங்களுக்கு நிறையா இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல புதன், குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. ஒரு பக்கம் பன்னிரெண்டாம் இடம் முதலீடு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது, பண வசதி இருக்குன்னா நீங்கள் எதுலையாவது சந்தர்ப்பம் இருக்கும் பொழுது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த மாற்றங்கள் அமையும். ஏன்னா இந்த டிசம்பர் மாதம் என்பது தமிழ் மாதத்தின் கார்த்திகை பதினஞ்சு மார்கழி பதினஞ்சு தேதியை உள்ளடக்கிய காலகட்டங்கள். அதனால் இந்த காலங்களில் யாரெல்லாம் வெளிநாடு டூர் போகணும், ட்ராவல் போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் ஆகலாம். அதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலங்களில் நான் ரொம்ப நாளாக நான் பிஆருக்கு அப்ளை பண்ணி காத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லை, நான் ஒரு கண்ட்ரிக்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அல்லது க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் எனக்கு வரல, எப்போ வரும்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் அந்தக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களும் தாராளமாக பண்ணலாம். பண்ணுறதுக்கான சோர்சஸ் நிறைய உண்டு.
இந்த மாதம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான், அவர் ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் ராகு மறுபடியும் சனி. சனி அப்படின்னா டிலேன்னு அர்த்தம். அவர் உங்கள் மூன்றாம் இடத்துல இருக்கார். அதனால் சில விஷயங்களை நீங்கள் டிலே பண்ணாதீங்க. சீக்கிரம் ஒரு சில காரியங்களை நீங்கள் செயல்படுத்துங்க. இந்த மாதத்தில் dhanusu ராசியில் பிறந்தவங்களுக்கு மூன்றாம் இடத்துல சனி இருக்கக்கூடிய இந்த காலங்களில் எவ்வளோ வேகமாக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோ வேகமாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் பெரிய லெவலில் இருக்கணும், ப்ராடட் மைண்டாக இருக்கணும், குறுகிய எண்ணங்கள் வேண்டாம். சிந்தனைகளும் பெரிய லெவலில் இருக்கணும். லைஃப்பில் உங்கள் ஆம்பிஷன் என்ன, நோக்கம் என்ன, அந்த நோக்கத்தை அந்த வெற்றி அடையிறதுக்கு என்ன வழி, என்ன பண்ணால் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானிங்கை பண்ணுங்கள். இந்த rasi palan பார்க்குறதுக்கே இதுதான் பிரதானமான காரணம். இந்த மாதம் எப்படி இருக்கும், கிரகம் நமக்கு என்ன செய்ய போகுது, நாம் எப்படி இருக்கணும், இதுதான். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ வாழ்க்கையில் அவ்வளோக்கு அவ்வளோ ஜெயிப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் எப்பயுமே பின்வாங்காதீங்க, சோம்பேறித்தனப்படாதீங்க, என்றைக்குமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. சனினாலே காலதாமதம்னு அர்த்தம். நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த காலங்களில் உங்களுக்கு தேவையற்ற குழப்பங்கள் இருக்கும், அதையெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். யாரையும் நம்பி தான் வாழணும், யாரையும் நம்பாமல் இருக்க முடியாது. எல்லோருடைய சந்தேக கண் கொண்டு பார்க்காதீங்க. இந்த மாதமும் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. யாரையாவது நீங்கள் நம்பி செயல்படுங்க, வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய இந்த மாதத்தில் யாராவது ஒருத்தங்க உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் தீர்வுக்கு வருவார்கள். உங்களுடைய பிரச்சனைக்கு கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இறைவன் யாரையாவது அனுப்புவார். இந்த சனி பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்வையிடுகிறார், அதுவும் சிறப்பு. இந்த காலங்களில் உங்களுக்கு எதிர்பாராத பயணம் இருக்குது. இந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. உறவுகளால் நன்மை. இளைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. உங்களுடைய நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ரொம்ப நாளாக என்னுடைய சொத்தை விற்கலை, விற்காமல் இருக்குது, சேலாகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த மாதம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, அது விற்பதற்கான வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி, அதுக்காக அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் dhanusu ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் பிரேக்கப் ஆன லவ் மறுபடியும் ரீயூனியன் ஆகும்.
உங்களை அறியாத மகிழ்ச்சி நல்லா இருக்குது. ஏன்னா சனி பகவான் உங்களோட அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், அப்போ தான் சக்ஸஸ் பண்ண முடியும். ஐந்தாம் இடம் உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாத்தியம் பண்ணுறது. அதனால் அது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது எல்லாமே லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் இல்லை. அதனால் யூக வணிகங்கள் எதுவாக இருந்தாலும் அடக்கி வாசிங்க இந்த மாதத்தில். நான் லாட்ரி டிக்கெட் வாங்குகிறேன், ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ட்ரேடிங் பண்ணுறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், இதெல்லாமே கொஞ்சம் பொறுமை. முதல்ல நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாதுங்கிறத இப்போ சொல்லியிருக்கேன். இந்த டிஃப்ரென்ஸை கவனிங்க. அது மட்டும் இல்லை, இந்த dhanusu ராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும். யாரெல்லாம் அரசியலில் இருக்கீங்களோ இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களோட அரசியல் வாழ்க்கையில் உங்களுக்கு அந்தஸ்து புகழ் கூடும். உங்களுடைய வேலை வாய்ப்புகளை இந்த மாதம் பார்க்கிற போது உங்களுக்கு சர்வீஸ் இல்லாமல்ல, வேலை இல்லாமல்ல, வருமானம் இல்லாமல்ல, வேலையின் மூலமாக வ சம்பாத்தியங்கள் உங்களுக்கு டெஃபினட்டாக இருக்குது. கடந்த காலங்களில் யாரெல்லாம் வழக்குகளில் ஜெயிக்கலையோ நீங்கள் வழக்குகளில் ஜெயிப்பீங்க. வழக்குகள் மட்டுமல்ல, உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. அதோடு நீங்கள் எங்கேயாவது கடன் கேட்டிருக்கீங்க, லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, இது வரைக்கும் டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக என்ன காரணத்துக்காக நீங்கள் கடன் வாங்கினீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் நன்மையாக உங்கள் வாழ்க்கையில் அமையும். dhanusu ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஹையர் ஸ்டடி இருக்குது, ஹையர் எஜுகேஷன் இருக்குது. அது உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை செய்யும். யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும் தாராளமாக சேஞ்ச் பண்ணுங்கள். நான் கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறவங்க மூவ் பண்ணுங்கள். அது இல்லாமல் யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் தாராளமாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள். உலகம் முழுவதும் ஆன்சைட்டில் பிரச்சனைகள் இருந்தால் கூட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் வேலை செய்யும்போது இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கும். உங்களுடைய மன வாழ்க்கை, கணவன் மனைவி சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்குது. இந்த மா மாதம் முழுவதுமே நீங்கள் வந்து எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ அவரை பிரதானமாக கும்பிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரம்மாவை கும்பிட்டு வாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்கள். நல்ல ஒரு வேலை, வருமானம், சம்பாத்தியம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.